அன்பும் அகிலமும் யூடியூப் சேனல் மூலமாக உங்களோடு தொடர்பு கொள்வதில் மகிழ்ச்சி. இந்த பதிவு தமிழின் இனிமையை எட்டாவது பதிவாக வெளியிட்டுள்ளேன். பார்த்தீர்களானால் மொத்தம் ஏழு வட்டங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வட்டத்திலும் ஒரு எழுத்து கொடுக்கப்பட்டுள்ளது. அ, வி, இக், இல், க, ல, கு. இந்த ஏழு எழுத்துக்களை பயன்படுத்தி சொற்களை அமைக்க வேண்டும். உங்கள் குழந்தைகளிடத்தில் இதை கொடுத்து அவர்கள் சொற்களை அமைக்கும்படி நீங்கள் உதவி செய்யலாம். அவர்கள் தடுமாறினால் கொஞ்சம் அவர்களுக்கு உதவி செய்யலாம், செய்வதில் தவறு கிடையாது. பார்த்தீர்களானால் ஏழு எழுத்துக்கள் உள்ள ஒரு சொல்லானது அகல் விளக்கு. அடுத்தாற்போல நான்கு எழுத்து உள்ள சொற்கள் இரண்டு உள்ளன, விக்கல், விளக்கு. ஆக இதில் இரண்டு சொற்களை அமைக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மூன்று எழுத்துக்கள் உள்ள சொற்களை பார்த்தீர்களானால் குளவி, அகல் என்ற இரண்டு சொற்களை அமைக்கலாம். அடுத்தது இரண்டு எழுத்துக்கள் உள்ள சொற்கள் குவி, வில், கல். இந்த இரண்டு எழுத்துக்களை கொண்டு மூன்று சொற்களை அமைக்கலாம். ஆக மொத்தம் எட்டு சொற்களை அமைக்கலாம். இந்த ஏழு எழுத்துக்களை கொண்டு நாம் எட்டு சொற்களை அமைக்கலாம். மீண்டும் திருப்பி இதை ரிப்பீட் செய்கிறேன். ஏழு எழுத்து உள்ள சொல் அகல் விளக்கு. நான்கு எழுத்து உள்ள சொற்கள் இரண்டு, விக்கல், விளக்கு. அடுத்தாற் போல மூன்று எழுத்துக்கள் உள்ள சொற்கள் குளவி, அகல் இரண்டும். அடுத்து இரண்டு எழுத்துக்கள் உள்ள சொற்களை பார்த்தீர்களானால் குவி, வில், கல். ஆக மொத்தம் எட்டு சொற்களை அமைக்கலாம். இது விளையாட்டு போல கற்பிக்கலாம். நான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறேன், தமிழ் கற்பதற்கு படிப்பதற்கு ஒன்றும் கடினமல்ல. தேவை நம்மளுடைய முயற்சி. குழந்தைங்களுக்கு ஊக்குவிக்கலாம், அவர்களுடைய சிந்தனா சக்தி, கற்பனா சக்தி வளர்க்கலாம். செல்ஃபோனை கொடுத்து நேரத்தை வீணடிப்பதை விட இம்மாதிரி விளையாட்டு முறையிலேயே குழந்தைகளுக்கு சொல்லித்தரலாம். அன்பு கூர்ந்து இந்த பதிவை பிள்ளைகளுக்கு காட்டுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துகள்.